இன்றைய மன்னா ஏசாயா 58வது அதிகாரம் 11வது வசனம். ஏசாயா 58:11. கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். கர்த்தர் நம்மளை எப்படி நடத்துவார் என்பதை குறித்து ஒரு சில தினங்களாக தியானித்து வருகிறோம். இந்த வசனம் சொல்கிறது, கர்த்தர் நம்மளை நடத்தும் போது நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை குறித்து சொல்கிறது. அவர் நம்மளை நித்தமும் நடத்துகிற தேவனா. அவர் நித்தமும் நடத்துகிறவர் என்பது என்ன அர்த்தம் என்றால், எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா நேரங்களிலும் நம்மளை நடத்துகிறவர். இந்த வசனம் சொல்கிறது, மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி. ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில ஒரு வறட்சியான காலம் என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. ஆனால் அந்த வறட்சியான காலத்திலும் அவர் நம்மளை நடத்த வல்லவர். அந்த வறட்சியான காலங்களிலும் நம்மளை திருப்தியாக்க வல்லவர். எல்லா காலங்களிலும் அவர் நம்மளை நடத்துவார் என்று இந்த வசனம் சொல்கிறது. நித்தமும் உன்னை நடத்தி, அவர் நித்தமும் நம்மை நடத்துகிறபடினால் நம்முடைய வாழ்க்கை நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருக்கும் என்று இந்த வசனம் சொல்கிறது. உங்களை நித்தமும் நடத்த வல்லவர். அவர் நித்தமும் நடத்த போகிறபடினால் உங்களுடைய வாழ்க்கை நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருக்கும். ஆகவே சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் நித்தமும் நடத்துகிறவர். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, நித்தமும் எங்களை நடத்துவேன் என்று வாக்கு பண்ணுகிறக்காக நன்றி. எங்களுடைய வாழ்க்கையை நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் ஆக்குகிற தேவனா இருக்கிறக்காக நன்றி. வறட்சியான காலங்களில் எங்களை திருப்தி ஆக்குகிற தேவனா இருக்கிறக்காக நன்றி. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டும். உம்முடைய கிருபையுள்ள கரத்துக்குள்ளாக ஒப்புக் கொடுக்கிறேன். ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.